ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் பிஜே அவர்கள். சார்,
சொல்லுங்க.
இப்ப உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்துக்கள் பாதுகாப்பாக இருக்கிற வரை தான் அந்த நாட்டில் முஸ்லீம்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும்.
இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற வரைக்கும் இல்லையா?
பாதுகாப்பாக இருக்கிறது, மெஜாரிட்டியா இருக்கிறது, கரெக்ட். ரெண்டையும் அவர் இது பண்ணி சொல்றாரு.
ம்
அதாவது அவர் என்ன சொல்றாரு, இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற ஒரு தெருவில் ஒரு முஸ்லீம் இருந்தா கூட அவங்க பாதுகாப்பா இருந்துருவாங்க.
ம்
ஆனா முஸ்லீம்கள் பெரும்பான்மையா இருக்கிறதுல இந்துக்கள் வந்து பாதிக்கு பாதி இருந்தா கூட அவங்கள்ட்ட பாதுகாப்பு எதிர்பார்க்க முடியாது, ஒரு அச்ச உணர்வுல தான் வாழ்வாங்க அப்படின்ட்டு வங்கதேசம், பாகிஸ்தான் இந்த மாதிரிலாம் அவர் சொல்றாரு. முஸ்லீம் நாடுகள்ல இந்துக்கள் பாருங்க அச்சத்தோட வாழ்றாங்க, ஆனா நம்ம இந்த நாட்டிலலாம் முஸ்லீம்கள் நல்லா தானே இருக்கிறாங்க. ஆனா இந்த நிலை மாறிச்சுன்னா ஆபத்து, இந்துக்கள் சிறுபான்மையாகி முஸ்லீம் பெரும்பான்மையாயிட்டா ஆபத்து, பாருங்க உலகெங்கும் அதுதான் சாட்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு, ஒரு பார்வையை வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதை யோகி சொல்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது. அதாவது முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர் வந்து இந்த வாதத்தை வைக்கிறார். அப்போ முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல வந்து கலவரங்கள் வருங்கிற மாதிரி, முஸ்லீம்கள் வந்து மைனாரிட்டியாக இருக்கிற இடத்துல நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல, பாதுகாப்பாக இருக்கிறாங்கங்கிற அந்த வாதத்தை வைக்கிறார். இதை வந்து ஒரு புள்ளி விவரத்தை கொண்டு தான் நம்ம என்ன செய்யணும், ஆய்வு பண்ணணும். அப்போ இது வரைக்கும் நாட்டில் உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 13 கலவரங்கள் நடந்திருக்கு. பெரிய கலவரங்கள் 13 நடந்திருக்கு. அந்த 13 கலவரங்கள்லையும் இந்துக்கள் எவ்வளோ முஸ்லீம்கள் எவ்வளோன்னு பாருங்கள். 13 அதில் தெரிஞ்சு போயிடும். முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல கலவரம் நடந்திருக்குதா, மைனாரிட்டியாக இருக்கிறது நடந்திருக்குதா. முதலாவது கலவரம் என்னன்னு கேட்டால் லக்னோ கலவரம். அது அக்டோபர் 2021 நடக்குது. அந்த லக்னோங்கிற பகுதியில் வந்து இந்துக்கள் வந்து 71%, முஸ்லீம்கள் 26%. அப்போ 71% இருந்தால் கலவரம் வராதுங்கிறார் இவர். நாங்கள் நிறைய இருந்தால் கலவரம் வராதுங்கிறாரு. அவங்க 71 இருக்கிறாங்க, முஸ்லீம் 26 இருக்கிறாங்க லக்னோவில். அங்கே கலவரம் 2021 ஒரு கலவரம் வந்திருக்கு. அப்போ இவருடைய அந்த புள்ளி விவரம் வந்து அவர் சொல்வதை பொய்யாக்குது. அதே மாதிரி வந்து புலந்து ஷஹர்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த ஏரியாவில் ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கு. அது 2004. இந்த புலந்து ஷஹரில் இந்துக்கள் 70%, முஸ்லீம்கள் வந்து 29. கலவரம் நடந்த அனைத்துலையும் பாருங்கள், இந்துக்கள் தான் மெஜாரிட்டியாக இருப்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், இந்து கலவரம் நடந்த அனைத்து பகுதியிலையும் முஸ்லீம் சிறுபான்மை தான். முஸ்லீம் சிறுபான்மையாக இருந்தால் பாதுகாப்பாக இருப்பாங்க, முஸ்லீம் பெரும்பான்மையாக இருந்தால் தான் கலவரம் வரும்னு அவர் சொல்கிறார்ல, அது அந்த புலந்து ஷஹருடைய புள்ளி விவரம் வந்து அதையும் பொய்யாக்குது. அதே மாதிரி முசாஃபர் நகர் பேர் அரபியில் அந்த முஸ்லீம்கள் பேர் மாதிரி தெரியும். ஆனால் முசாஃபர் நகர் பகுதியில் வந்து செப்டம்பரில் 2013 கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் வந்து இந்துக்கள் வந்து 54% அங்கே.
முஸ்லீம்கள் 42%. மெஜாரிட்டி அவங்க தான். அவங்க மெஜாரிட்டியாக இருந்தால் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்கிறாருல, பாதுகாப்பாக இருக்கலை, அங்கே பெரிய கலவரம் வெடிச்சிருக்கு. அதே மாதிரி கோரக்பூர் கலவரம், கோரக்பூர் தான் இவருடைய ஊர், யோகியுடைய சொந்த தொகுதி கோரக்பூர்லாம் அவர் நின்றார்.
ம். கோரக்பூர்.
அவருடைய சொந்த தொகுதியில் வந்து மே 2007 ஒரு கலவரம் நடக்குது. அங்கே உள்ள சதவீதம் என்னென்னு கேட்டால் இந்துக்கள் 85%, முஸ்லீம்கள் வந்து 13, மற்ற ஜாதியெல்லாம் இருப்பாங்களே அது 85 இந்துக்கள், முஸ்லீம்கள் 13. அப்போ 85% யோகியுடைய தொகுதியில் வந்து இந்துக்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் 13% இருக்கிறாங்க. அங்கே கலவரம் நடக்குது. இவர் சொன்ன புள்ளி விவரத்தை இதெல்லாம் அந்த நாட்டு நிலவரம் வந்து பொய்யாக்குது. அதே மாதிரி வந்து மீரட் கலவரம், அஞ்சாவது கலவரம் மீரட் கலவரம். இது வந்து ஏப்ரல் மே 2 மாதம் அந்த கலவரம் நடந்துச்சு. ஒரு நாள் 2 நாள் இல்லை, தொடர்ச்சியாக 2 மாதம் நடந்துச்சு.
தொடர்ச்சியா.
1987 நடக்குது இது. அந்த பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்துக்கள் வந்து 63% அந்த மீரட் பகுதியில், முஸ்லீம்கள் வந்து 34%, பாதிக்கு பாதி. அவங்க 64, இவங்க 34. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அதில் 100 பேருக்கு மேலே கொல்லப்பட்டாங்க. பெரிய கலவரம் அது 2 மாதத்துல. அப்போ இந்த மீரட் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க, கலவரம் நடந்திருக்கு, சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது ஒன்று இருக்குது. அடுத்து வந்து காசி மோடியுடைய தொகுதி, காசி வாரணாசி. இது அவர் யோகி தொகுதியிலையும் அவங்க தான் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க, கலவரம் வந்திருக்கு. வாரணாசி காசிலையும் என்னஞ்சிருக்கு, கலவரம் வந்திருக்கு. அது எப்போ வந்திருக்குன்னு கேட்டால் மார்ச் மாதம் 2025 வந்திருக்குது. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குது 2026 25. அதில் வந்து இந்துக்கள் வந்து 84.5% இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் 14 தான். 84க்கு 14. அப்போ முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருந்தாங்கன்னா பாதுகாப்பாக இருப்பாங்க, நான் அவங்க மெஜாரிட்டியாக போனால் தான் தகராறு இருப்பாங்கன்னு ஒரு சொல்கிறார்ல, அது பொய்யாக்குது. இந்த புள்ளி விவரம் பொய்யாக்குது. அதே மாதிரி வந்து ஏழாவது கான்பூரில் கலவரம். இந்த கான்பூர் கலவரம் வந்து டிசம்பர் 2020 நடக்குது. இந்த கலவரத்தில் நடந்த பகுதியில் இந்துக்கள் வந்து 78%, முஸ்லீம்கள் 20%. அப்போ காவாசி கூட இல்லை, காவாசி நெருக்கமாக இருக்குது, காவாசி கொஞ்சம் மேலே இருக்கிறாங்க. அப்போ அந்த கலவரத்தில் என்னோட முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருந்து என் கலவரம் வந்துச்சு, இந்துக்கள் தானே பெரும்பான்மை, அவங்கள பாதுகாத்திருப்பாங்கன்னு சொல்கிறீல்ல, பாதுகாத்திருப்பாங்கன்னா அந்த கலவரம் வந்திருக்கக்கூடாத. அந்த ஒரு அடிப்படையும் அந்த புள்ளி விவரம் இருக்குது. அது மாதிரி அலிகர் வந்து முஸ்லீம் யூனிவர்சிட்டி இருக்கிறதுனால முஸ்லீம்கள் பகுதி மாதிரி நமக்கு தெரியும்.
ம்.
முஸ்லீம் யூனிவர்சிட்டி இருக்கே தவிர அங்கே மெஜாரிட்டி யாருன்னு கேட்டால் இந்துக்கள் 61%, முஸ்லீம்கள் வந்து 37%. அது இது வந்து 1002 கலவரம் அங்கே நடக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே உத்தரப்பிரதேசம்.
எல்லாம் உத்தரப்பிரதேசம்.
ம்.
யூபியில் அவருக்கு யோகி பேசுனதுனால
ஆனால் இஸ்லாமியர்கள் இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி உத்தரப்பிரதேசம்ல.
யூபியில் 20% ஆவரேஜ் இருக்கிறாங்க.
பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் மூணுலேயும் அதிகம் இல்லை, கொஞ்சம் மற்ற மாநிலத்தோடு ஒப்பிடும்போது.
ஆமாம் ஆமாம் இருக்கிறாங்க. ஆமாம், இதுலேயும் இருப்பாங்க. அதாவது அஸ்ஸாம்லேயும் ஜாஸ்தியாக இருப்பாங்க.
கேரளா கேரளா
அஸ்ஸாமில் 35% இருக்கிறாங்க.
ஓ அதிகம் அங்கே தானே?
அங்கே அதிகம் தான், அஸ்ஸாம்லாம் ஜாஸ்தி.
ஆ. ம்.
அப்போ இப்போ அதாவது அலிகர் கலவரம் 2 தடவை நடக்குது, 1990, 2006.
ம்.
ரெண்டு கலவரம் நடக்குது. அங்கே வந்து இந்துக்கள் வந்து 61%, முஸ்லீம்கள் 37. அப்போ இதுவும் யூபியில் தான் இருக்கிறது. யூபியுடைய புள்ளி விவரத்தை அவர் அங்கே உள்ள அதிகாரிகிட்ட கேட்டால் சொல்லியிருப்பாங்க, யார் மெஜாரிட்டியாக இருந்தால் கலவரம் வருதுன்னு. அப்படி இருந்தால் அவர் மாற்றி தான் பேசியிருக்கணும். அந்த யூபி நிலவரத்தை பேசினா யூபி உள்ள கலவரத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி வந்து 9வது கலவரம் வந்து பரேலிங்கிற ஊரில் நடக்குது கலவரம். அந்த கலவரம் அது ரெண்டு கலவரம், அது 2010, 2022 ரெண்டு கலவரம் நடக்குது. அங்கே இந்துக்கள் வந்து 67, முஸ்லீம்கள் 31. அப்போ இந்துக்கள் அதிகமாக இருக்கிற பரேலிங்கிற பகுதியில் வந்து கலவரம் நடந்து பாதிக்கு பாதி இருக்கிறாங்க. அவங்க டபுள் இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் அதில் பாதி தான் இருக்கிறாங்க. அங்கே கலவரம் நடந்திருக்குது. அதே மாதிரி மதுராவில் கலவரம் நடந்திருக்குது 2016. அங்கே எவ்வளோ இருக்காங்கன்னா 87% இந்துக்கள், முஸ்லீம்கள் வந்து 11%. 11% இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு அவர் சொல்கிறாரு. 11% இருக்கிற மக்களுக்கு எதிராக தான் அந்த கலவரம் நடந்துச்சு, மத கலவரம் நடந்திருக்கு. அதே மாதிரி சஹாரன்பூர் 2017 கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் வந்து இந்துக்கள் எவ்வளோன்னா 59.6, 50 60ன்னு வச்சுக்கிறோம். முஸ்லீம்கள் வந்து 38. அப்போ அவங்க வந்து 60, இவங்க 38 கணக்கில் இருக்கிறாங்க. அங்கே கலவரம் வருது. இந்துக்கள் அதிகமாக இருந்தால் அது கலவரம் வராதுங்கிறாங்கல்ல, அது ஒரு விஷயம். அதே மாதிரி ஃபைசாபாத்து 12வது இது ஃபைசாபாத்தில் வந்து ரெண்டு கலவரம், 1992, 2020. இந்த அங்கே எவ்வளோ சதவீதம்னு பார்த்தா இந்துக்கள் 51, முஸ்லீம்கள் 47. கொஞ்சம் நெருக்கி இருக்கிறாங்க. இது ஒன்றில் மட்டும்தான், பாக்கி எல்லாமே 3 பங்கு காவாசி அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி 13வது கலவரம் வந்து பிஜ்னோருங்கிற கலவரம், இது 2013 உள்ளது. அதுலேயும் இந்துக்கள் 51, முஸ்லீம்கள் 47. இந்த கடைசி ரெண்டில் தான் கொஞ்சம், அதாவது 4% அப்போ கம்மி தான். அப்போ முஸ்லீம்கள் தான் குறைவாக இருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக யூபியில் நடந்த பெரிய கலவரங்கள் 13 தான். 47க்கு பிறகு நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 13 கலவரங்கள் நடந்திருக்குது. அப்போ கலவரத்தை வச்சு தான் எடை போடணும், பாதுகாப்பாக இருக்கிறாங்களா இல்லை என்பது. கலவரத்தின்
இதுல பாபர் மசூதி இடிப்பு கலவரமும் வரும்.
பாபர் மசூதி ரிப்போர்ட்லாம் இருக்குது இதில், அதை வச்சுலாம் வந்திருக்கும். அப்போ பல பல கலவரங்கள் வந்திருக்குது. பல பாபர் மசூதியும் காரணமாக இருக்குன்னு வைங்களேன். அந்த வருஷத்து 92 வந்து ஃபைசாபாத்லாம் பாபர் மசூதி தான். அந்த பாபர் மசூதி 92லாம் வரக்கூடியலாம் அப்படி வந்துடும்.
அதை ஒட்டி.
அப்போ இப்போ என்னென்ன 13 கலவரங்கள் நடந்திருக்குது. இது எல்லாமே இந்து பெரும்பான்மை பகுதி, இந்து பெரும்பான்மை பகுதியில் கலவரம் நடந்திருக்கு. அப்போ யூபியில் வந்து முஸ்லீம் பெரும்பான்மையாக இல்லை ஊர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கைரானாங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே 60% முஸ்லீம்கள், மற்றவங்க இந்துக்கள் வந்து அது கம்மியாக இருக்கிறாங்க.
ஓ, முஸ்லீம் பெரும்பான்மை,
முஸ்லீம்கள் ஜாஸ்தி. அங்கே வந்து ஏதோ ஒரு கலவரம் இருக்காண்டா 2020 ஒரு கலவரம் வருது. அந்த கலவரம் வந்து இந்து முஸ்லீம் கலவரம் அல்ல. அதாவது சிஏக்கு எதிராக போராட்டம் நடத்தும் போது அதிகாரிகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியிலான இது துப்பாக்கி சூடு வரைக்கும் போணுச்சு.
ஒரு அதிகார வர்க்கத்தை எதிர்த்து மத பிரச்சனை,
அது எதிர்த்தது. அது மத பிரச்சனை இல்லை. அப்போ இந்த மெஜாரிட்டியாக இருக்கிற கைரானாவில் வந்து மெஜாரிட்டியாக முஸ்லீம்கள் இருக்காங்க, இந்துக்களுக்கு எதிராக ஒன்றும் அவங்க செய்யலை.
அதே மாதிரி தேவ்பந்துங்கிற ஒரு ஊர் வந்து பெரிய யூனிவர்சிட்டி, இஸ்லாமிய யூனிவர்சிட்டி அங்கே தான் இருக்குது. உலகத்திலே பெரிய இஸ்லாமிய யூனிவர்சிட்டி வந்து தேவ்பந்து தான். 2000க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து மௌலவி படிக்கிறாங்கல்ல, அந்த ஊர் வந்து தேவ்பந்துங்கிற ஊர். அந்த ஊரில் வந்து 70% முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. முஸ்லீம் தான் ஜெயிப்பாங்க வேட்பாளர்லாம் கூட. இப்போ தான் முஸ்லீம்கள் 2-3 பிரிஞ்சதுனால அதில் பிஜேபி ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ 70% இருக்கிற ஊரில் 2020 கலவரம், 20 நாள் நீங்கள் விளங்கிக்கிறணும் சிஏஏன்னு சொல்லி. 20ல் தான் அந்த நடந்த இல்லை, சிஏஏக்கு எதிராக அவங்க கிளர்ந்தெழுந்து போராட்டம் பண்ணுறாங்க.
சிஏ சட்டம்.
அதில் வந்து போலீஸார் மறிக்கிறாங்க. அதில் துப்பாக்கி சூடு, கண்ணீர் புகை, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கலவர கணக்கில் வைப்பாங்க. வேற இந்து முஸ்லீம் கலவரம் நடக்கலை.
இந்த முஸ்லீம் மெஜாரிட்டியா இருந்தா அதிகார வர்க்கத்துல உரிமை மறுக்கப்படும் போது நடக்கிற போராட்டம் தான், மத பிரச்சனை இல்லை.
நடக்கிறது தானே தவிர, அப்போ தேவபந்தில் ஊரில் தேவபந்தில் இந்துக்களையும் அவங்க தாக்கலை, மெஜாரிட்டி இருக்கிறாங்கல்ல, 70% இருக்கிறாங்க, 30% இந்துக்கள் இருக்கிறாங்கன்னா இவங்க அந்த 30% இந்துக்களை தாக்கியிருப்பாங்கல்ல. வேறு பகுதியில் கலவரம் நடக்கும்போது கூட இங்கே நடக்கலை. அதுக்கு பதிலடியாக கூட என்ன செய்யலாம், அங்கே அடிக்கிறாங்க நம்ம இங்கே அடிப்போம்னு சொல்ல நினைப்பாங்கல்ல. அப்படி கூட முஸ்லீம் பெரும்பான்மை பகுதியில் நடக்கவே இல்லை. அதே மாதிரி முஸ்லீம் பெரும்பான்மையாக இருக்கிற இன்னொரு நகரம் நக்லாங்கிற ஊர். நான் சொல்கிறேன் முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக உள்ள ஊர்கள் மட்டும் நான் சொல்கிறேன், இந்துக்களை விட முஸ்லீம்கள் ஜாஸ்தியாக இருக்கிறது. அந்த நக்லாங்கிற ஊரில் வந்து 65% இருக்கிறாங்க. அதுலேயும் 2020 தான் நடக்கிறது இந்த விஷயம் தான். அது அதாவது இந்துக்களுக்கு எதிரானது இல்லை, அரசுக்கு எதிரானது, சிஏக்கு எதிரானது தான் நகலாவுலையும்.
அரசுக்கு எதிரான
நஜீபாபாத்னு ஒரு நகரம் இருக்குது, அதுலேயும் என்ன செய்யறதுன்னு கேட்டால் 60% இருக்கிறாங்க மெஜாரிட்டி.
முஸ்லீம் மெஜாரிட்டி.
அதுலேயும் சிஏக்கு தான் நடந்திருக்கு. சிஏ சம்மந்தமாக பிரச்சனை, கலவரம்னு சொன்னால் தள்ளு முள்ளெலாம் கலவரம்ன்றவாங்க. அது போலீஸோடு நடக்கிறத வந்து இந்து மதத்து கலவரம் ஆக்க முடியாது. போலீஸோட மோதல் வரும்போது அந்த கண்ணீர் புகை குண்டு தடியடிலாம் நடத்துவான்ல, அதை கலவரம்ங்கிற கணக்கில் காட்டுவாங்க. அதெல்லாம் வந்து இந்து முஸ்லீம் மேட்டரே கிடையாது. அதுக்கு எதிராக அது ஒன்றும் செய்யவே இல்லை.
புரியுது புரியுது.
அதே மாதிரி அந்த ஹசன்பூர்ன்ற ஒரு ஊர் இருக்கிறது, 60% இருக்குது முஸ்லீம்கள். ஆனால் ஒரு கலவரம் நடந்தது இது வரைக்கும். சுதந்திர இந்தியாவில் முஸ்லீம்கள் 60% இருக்கிறாங்க, அவங்க 30-35% இந்துக்கள் இருக்கிறாங்க. ஒரு சலம்பலும் ஒரு தகராறுமே அந்த ஊரில் நடந்ததே இல்லை. முஸ்லீம் மெஜாரிட்டியான ஊரில் பாதுகாப்பாக இருக்க முடியாதுங்கிறார்ல, இருக்கிறாங்க, பாதுகாப்பாக இன்னைக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து தரவுலாண்டு ஒரு பகுதி இருக்குது, 70% முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. எந்த கலவரமும் கிடையாது. சிஐ கூட அவங்க இந்த மாதிரி போராட்டம் பண்ணலை, அவங்க பாட்டு அவங்க உண்டு வேலை உண்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காத ஊராக இருக்கிறது. 70% இருக்கிறாங்க. அப்போ 70 இருக்கும்போது 30% மக்கள் மேலே தாக்குதல் நடத்தலாம்ல. முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறது முஸ்லீம் நினைப்பதே இல்லை. அப்படி வேறு இடத்துல கலவரம் நடந்தால் கூட அதனுடைய தாக்கம் இங்கே வராது. நம்ம சகோதரர்களாக இருப்போம், அண்ணன் தம்பியாக இருப்போங்கிற மாதிரி தான் பழகிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கவாலின்ற ஒரு பகுதி இருக்கிறது, அது வந்து 75%. இங்கே மட்டும் 2013 ஒரு கலவரம் வருது, முஸ்லீம் மெஜாரிட்டின்னா இது முசாஃபர் நகர்னு சொன்னல ஒரு கலவரம், அதுக்கு பக்கத்தில் உள்ள ஏரியா.
முஸ்லீம் மெஜாரிட்டி ஏரியா. ஆமா ஆமா.
அங்கே வந்ததுனால அதன் தொடர்ச்சியாக அங்கே ஒரு கலவரம் நடந்திருக்கு. அது ஒன்றில் தான் முஸ்லீம்கள் மெஜாரிட்டி இருக்கிற பகுதி நடந்திருக்குது. அது முசாஃபர் நகர் கலவரமும் இதுவும் ஒரே டைமில் நடந்தது.
முசாஃபர் நகர் பக்கத்தில் இருந்தா சென்னையில் இருந்தால் தாம்பரத்தில் எதிரொலிக்கும்ல, அந்த மாதிரி அடிப்படையில் அந்த கவாலிங்கிற பகுதியில் நடந்திருக்குது.
ஆமா, கண்டிப்பா.
அதே மாதிரி லஹாருங்கிற பகுதியும் அந்த முசாஃபர் நகரை ஒட்டின பகுதி அதுலேயும் நடந்திருக்கு. இந்த முசாஃபர் நகர் கலவரத்தை ஒட்டி அந்த 2013ஆம் ஆண்டு முசாஃபர் நகர் கலவரம் இந்து மெஜாரிட்டியாக இருக்கிற பகுதி நடக்குது. அதை ஒட்டி உள்ள கவாலி, லஹார் இந்த ரெண்டு பகுதியிலையும் அதனுடைய தாக்கமாக சில கலவரங்கள் நடந்திருக்கு. அவன் செய்யுமா தொடர்ச்சி இருக்கும்ல சங்கிலி தொடரா, இது ரெண்டு தான் நடந்த கலவரம் மொத்தத்திலேயே முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்கிற ஊர்லேயே.
ம் ம் ம்.
அதே மாதிரி வந்து தெஹடூன் என்ற ஒரு பகுதி இருக்குது, 55% முஸ்லீம்கள். இது 2017. இது வந்து மத பிரச்சனை இல்லை, ஒரு தலித்துகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள சண்டை. அது ஒரு நிலப்பிரச்சனை.
எங்க உத்தரப்பிரதேசத்துல?
அந்த நிலம் யாருக்கு, ஆமாம், லேண்ட் இஷ்யூவில் ஒரு சண்டை வந்து எங்களுக்கு சொந்தம் உங்களுக்கு சொந்தம்னு ஒரு தகராறு வரும்போது ஒரு சின்ன ஒரு மோதல் வந்திருக்கு.
ம் ம். லேண்ட் இஷ்யூ.
தலித்துகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள ஒரு மோதல், 55% இருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி கங்கோங்கிற ஊர்லேயும் இதே ரெண்டு பக்கத்து பக்கத்தில் உள்ளது. அந்த நிலப்பிரச்சனை சம்பந்தமாக தகராறு நடக்கும்போது இது நடந்திருக்கே தவிர இந்து மக்களுடைய பிரச்சனைக்கு எதிராக இது வந்து எந்த ஒன்றுமே என்ன செய்யலை, முஸ்லீம் பகுதி நடக்கலை.
ம்
அப்போ ஆனால் வந்து இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறது நடந்திருக்கு. எல்லாமே நடந்த எல்லா கலவரங்களுமே அப்படி இருக்கும் பொழுது இது யோகி சொல்கிறது எப்படி சரியாக வரும்?
ம்
அவர் புள்ளி வரம் காட்டுமா இல்லையா?
ம்.
சும்மா சொல்லலாம், இங்கே ஒரு ஆள் இருந்தால் கூட நீ பாதுகாப்பாக இருப்ப, அவங்க 50 பேர் அப்படின்னா வார்த்தைக்கு சொல்லலாமே, உணர்வை தூண்டி விடலாமே தவிர அப்படி இல்லையே, ரிசல்ட் அப்படி இல்லையே.
இது ஒரு உணர்வை தூண்டி விடுற மாதிரி தானே. ம். இல்லை, அவர்கள் தொடர்ச்சியாக RSS பரப்புகின்ற ஒரு பிரச்சாரம் வந்து பாய்மார்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்குப்பா, பாரு குழந்தைய பெற்று பெற்று அவன் பாட்டுக்கு எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறான் இந்தியாவில், நம்ம எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரோம், அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது, குழந்தை பேரவனை சொல்கிறாங்க, இன்னும் மதம் மாத்துறாங்க, அதனால அதெல்லாம் நிறையா நடக்குது, அந்த வடிவங்கள் நிறையா நடக்குது, அதனால முஸ்லீம்கள் எண்ணிக்கை இது ஏறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற அந்த விமர்சனத்தையும் வைக்கிறாங்க அவங்க.
ம் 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 ம். அதான் முஸ்லீம் எண்ணிக்கை ஏறிக்கிட்டு இருக்குங்கிறாங்கல்ல, அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாமே வட இந்தியாவில் 2.4ங்கிற கணக்கில் இருக்கிறாங்க. அதான் 2.4ன்னு சொன்னால் ஒரு ரெண்டு பேர் வந்து 2.2.5 பேரை உண்டாக்குறாங்க.
ம்
அப்படி 2.4ன்னு சொன்னால் ஒரு கணவன் மனைவி சேர்ந்து 2 புள்ள பெற்றாங்கன்னா 2 பாயிண்ட்ன்றுவாங்க.
ம் ம் ம்.
2.5 புள்ள பெற முடியாது. 2 ஜோடிக்கு வந்து என்ன செய்யும்னா ஒன்று கூடும்.
ஒன்று கூடும்.
2.4ங்கிற கணக்கு தான் வட இந்தியாவில். தமிழ்நாட்டில் தான் குடும்ப கட்டுப்பாடை கடைப்பிடிச்சி கம்மியாயிட்டாங்க. இந்த எல்லாருமே கம்மியானது எடுத்துக்கிட்டாலும் எல்லாரும் தான் அப்படி ஆகிருக்கிறாங்க.
எல்லாருமே இந்து முஸ்லீம் எல்லாருமே.
முஸ்லீம்களுடைய 2.2.4ன்னு வட இந்தியாவில் இருக்கிற மாதிரி தான் இந்துக்களுக்கு இருக்குது. அப்போ அவங்கெல்லாம் வந்து குடும்ப கட்டுப்பாடை கடைப்பிடிக்காமல் புள்ள எந்த அளவுக்கு பெறுறாங்களோ அதே லெவலில் தான் முஸ்லீம்களுடைய இதுவும் இருக்குது. அதாவது வட இந்தியாவில் கிராமப்புறங்களில் என்ன செய்வாங்கன்னா இந்த பிள்ளை பெறுவது வந்து கணக்கெல்லாம் பெறுவாங்க. அது முஸ்லீம் பெறுவாங்க, இந்துக்கள் பெறுவாங்க, மத அடிப்படையில் அல்லது.
நகர்ப்புறங்களில் விழிப்புணர்வுல என்ன செய்வாங்கன்னா ஒரு பிள்ளைய போதும்னு இருந்துருவாங்க. அப்படி முஸ்லீம் இருப்பாங்க, இவங்களும் இருப்பாங்க. அது நகரம் கிராமங்கிற வகையில் ஒரு பிரிவினை இருக்குமே தவிர அது இந்து முஸ்லீம்ங்கிற வகையில் இந்த ஜனத்தொகை பெருக்கம் இருந்தது கிடையாது.
ம். இப்ப இவங்க எல்லாத்துலயும் மதத்தை புகுத்தி ஒரு வேறுபாடை உண்டு பண்ண
வேறுபாடை உண்டாக்குறாங்க. அப்போ ஜனத்தொகை புள்ளி விவரத்தை எடுத்து காட்டுங்க.
ம்.
முஸ்லீம்களுடைய இதுவும் 2.4 தான் சொல்கிறீங்க, இந்துக்களுக்கும் 2.4 தான் இருக்கிறாங்க. அந்த ரேஞ்சில் வளர்ந்துக்கிட்டு போகிறாங்க. அதாவது 2 தம்பதிகள் இருந்தாங்கன்னு சொன்னால் 5 பேர் ஆயிடுவாங்க. 5 பேரை உண்டாக்குவாங்க. 2 தம்பதி இவங்க 4 2 4 ஆயிடுறாங்களா, அவங்க சந்து 2 பேருக்கு சேர்ந்து 5 புள்ள இருக்கும். அப்போ ஒன்று ஒன்று கூடிகிட்டு இருக்கும். ஒரு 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 தம்பதிக்கு அரை அரை புள்ள கூடும்.
ம்.
அதில் 2.4னா அதான் 2.5 2.5ங்கிற கணக்கில் வளர்ச்சி விகிதம் இருக்குதுங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி தான் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ வந்து அதிகமாக பெருகிட்டு போகிறோம்னா நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் நான் சொல்லணும்.
ம்.
இந்துக்களுடைய அதே 2.4 தான் முஸ்லீம் இருக்கிறாங்க. அப்போ அது கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் இந்த மதமாற்றங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மதமாற்றம்ங்கிறது வந்து ஒன்று வந்து எங்கள்கிட்ட இஸ்லாம மதம் மாறினாலும் சரி தான், அவங்க பௌத்த மாதிரி மாறினாலும் உங்களுக்கு குறையும்ல. எங்கள்கிட்ட சேராட்டா பௌத்தர்களை நிறைய மாறுறாங்க.
அப்படியா?
அம்பேத்கர்லாம் அப்படி தானே, அம்பேத்கரை ரசிக்கிறவங்க அப்படி தானே போவாங்க.
ஆமா ஆமா
அம்பேத்கரை பின்பற்றி நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் பௌத்தத்தை தழுவுனாங்க.
ஆமா ஆமா. ஆனா அவர் இருக்கும்போது பெரிய லெவல்ல மாறல.
பெரிய லெவலில் மாறல.
அவர் பின்னாடியே கொஞ்சம் பேர் தான் ரொம்ப அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வரலைங்கிற மாதிரி.
ஆமாம், இந்த எதிர்பார்த்த அளவு வரல. இந்துவா நான் சாவ மாட்டேங்கிறதுக்காக என்ன செஞ்சார் அவர்?
ஆமா,
பௌத்த மதத்தை தழுவுனார்.
பௌத்த மதத்தில் தழுவினாரு.
அவரை விரும்பக்கூடியவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த பௌத்த மதத்துக்கு கொஞ்சம் பேர் போவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் போகிறாங்க.
இப்ப நிறைய பேர் மாறுறாங்களா பௌத்த?
சரி, கொஞ்சம் பேர் இஸ்லாமாக வராங்க.
நீங்க சொல்றது என்ன, நாக்பூர் அந்த மாதிரி பகுதியா இது? அந்த
இல்லை, எல்லா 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 பகுதியிலையுமே அந்த இந்து மதத்தில் வட இந்தியாவில் பிரச்சனை வரும்போது 3 சாய்ஸ் அவங்களுக்கு முன்னாடி இருக்குது.
வட இந்தியாவில்.
ஒன்று பௌத்தர் ஆயிடுவாங்க, அதில் ஒன்று கிறிஸ்டின் ஆயிடுவாங்க, ஒன்று முஸ்லீம் ஆயிடுவாங்க.
இதுல எது அதிகம் நடக்குது?
முஸ்லீம் ஜாஸ்தியாக இருக்குது, முஸ்லீமாக தான் அதிகமாக மாறுறாங்க.
முஸ்லீமா தான் மாறுறாங்க.
கொஞ்சம் பேர் அது அழிஞ்சிருங்கிறதுனால போகிறாங்க.
ஏன்னா ஜாதிய முத்திரை உடனே அழிஞ்சிருங்க நிறைய.
அப்போ இதுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து வெத்தலை வச்சு அழைக்கிறது இல்லை.
ம்.
அதுக்கு காரணம் நீங்கள் தான். அவன் ஏன் வர்றான்னு கேட்டால் அவங்க நீங்கள் தான் வந்து போடான்னு விரட்டுறீங்க.
<laughs>
அதுக்கு நாங்கள் எப்படி காரணமாகும்? நீங்கள் ஒழுங்காக நடத்தாத காரணத்தினால வர்றானே தவிர இதே சமத்துவம் சகோதரத்துவத்தை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் ஏன் வரப்போகிறான்? அவனு அர்ச்சகராகிற உரிமை அவனும் கேட்டுக்கிட்டு நிற்கிறான். நீ கொடுத்தா வருவானா? கோயிலுக்கு நீ போகிற மாதிரி அவனை விட்டின்னு அவன் இஸ்லாத்துக்கு வரப்போகிறான். அப்போ இஸ்லாத்தை நோக்கி வர்றாங்கங்கிறது இஸ்லாத்தின் மீது நீ கோவப்படக்கூடாது. உங்களுடைய பார்த்து உங்களை திருத்திக்கிறணும். அப்போ இந்த காரணத்தினால இஸ்லாத்தை நோக்கி போகிறாங்களா, நம்ம அதை களை எடுத்தோம்னா காப்பாற்றிக்கிறலாம் அப்படி தான் நினைக்கணும்.
மதமாற்றம் ஆண்டு ஆண்டுதோறும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நடந்துக்கிட்டு தான்
அது இந்த மாதிரி கலவரங்களுக்கு பின்னாடி அவன் தலித் வன்கொடுமைகளுக்கு பின்னாடி அவன் மாறிடுறான்.
கலவரங்க மாதிரி வர்றாங்க.
அப்படி வர்றாங்க அவங்க.
வர்றதுனால தான் சதவீதத்தில் நம்ம கொஞ்சம் கூட இருக்கிறோம்ல, அதுவே காட்டுதில்ல.
ம்.
இப்போ வந்து பிறப்பு விகிதம் வந்து ரெண்டுமே 2.4ஆக இருக்கிறோம்.
ம்.
ஆனால் சதவீதத்தில் என்ன செய்கிறோம்னா முஸ்லீம்களுடைய சதவீதம் கூடியிருக்கு கணக்கெடுக்கும்போது.
ம்.
அது எங்கேருந்து கூடும்?
இந்த மாதிரி வர்றதுதான்.
இந்த பிறப்புல கூடலைன்னா மதம் மாதிரி தானே கூட முடியும்.
இல்லை, மத மாற்றத்திற்காக நீங்க தலித்துக்கள் மத்தியில் எதுவும் வேலை பார்க்குறீங்களா?
இல்லை, நம்ம இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் அந்த வெறுக்க பண்ணுறதில்லை, உலகத்தில் எங்கேயுமே பண்ணுறதில்ல.
ம்.
அதை இஸ்லாமிய நாடு, முஸ்லீம்கள் பணக்கார நாடுகள்லாம் கூட இருக்காங்கல்ல,
ம்.
பரப்ப மாட்டீங்க நீங்க.
அவங்களெல்லாம் வந்து இல்லை பரப்ப மாட்டாங்க. மிஷினரி மாதிரி இந்த கிறிஸ்துவத்திலலாம் பரப்புகிறாங்கல்ல, அது
ஆமா, அது இது உங்க 3 மதமுமே பரப்புவதற்கான மதம், அந்த இறைவனை கொண்டு சேர்ப்பதற்கான மதம் தானே சொல்றாங்க இல்லையா?
இல்லை பரப்புறதுன்னா அதுக்கு அதை வந்து எடுத்து சொல்லுவோம் சிறந்ததுன்றது.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரு நிறுவனமாக வைத்துக்கொண்டு இஸ்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா படிப்பு தருவோம், மருத்துவ உதவி தருவோம், அந்த மாதிரியாக சொல்லி சேர்க்கிற விஷயம் இஸ்லாத்தில் கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் இந்த நாட்டில் உள்ளவங்களுக்கு நிதி உதவி செய்கிறாங்க. எதுக்கு தருவாங்கன்னா பள்ளிவாசல் கட்டுறேன்னா தருவாங்க.
ம்.
அவங்க வந்து இந்த மதமாற்ற நிகழ்ச்சி நடத்துகிறோன்னு மிஷினரி ஒர்க்கு தரமாட்டாங்க.
ஓ, இத்தனை பேரை நான் முஸ்லீமா மாத்திருக்கேன்னு சொல்லி இங்க பணம் வாங்க முடியாது.
அதுக்கு தான் தர, அது வாங்கவே முடியாது. அரபு நாடுகளில்
நான் இத்தனை பேரை இந்துக்களை 100 பேரை முஸ்லீமா மாத்திட்டேன்னா பணம் அப்பெல்லாம் பணம் வாங்க முடியாது.
ஒன்று வாங்கவே முடியாது. சவுதியிலையோ எந்த அரபு நாட்டிலையும் வாங்க முடியாது.
அப்ப என்ன, இருக்கிற முஸ்லீம் பள்ளிவாசல் கட்ட அதுக்கு தான் தர முடியும்.
ஆமாம், இப்போ ஏழையாக இருக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு பள்ளிவாசல் கட்டணும்னு கேட்டால் அங்கேருந்து ஒரு முறைப்படி என்ன செய்யணும்?
இல்ல, மதம் மாற்றுறதுக்கு எந்த உதவியுமே செய்யாத அரபு நாடு.
அரபு நாடுகள் செஞ்ச ஒரு பைசா கூட செஞ்சது கிடையாது.
ம்.
அரபு நாடுகளில் எதுவுமே உதவிக்கிறது கிடையாது. இப்போ இந்த கிறிஸ்துவ மார்க்கத்தில் அந்த செய்கிறாங்க.
ம்.
அந்த பணக்காரர், அங்கே உள்ள பணக்காரர்லாம் அந்த பரப்புறதுக்காக வேண்டி மிஷினரிக்கு நிறைய செய்கிறாங்க.
ம். ம்.
அதனால நாங்கள் அந்த மிஷினரி ஒர்க்கெலாம் வந்து நீ அவன்கிட்ட இருக்கிற பணத்தை இது மாதிரி கொடுத்தான்னு சொன்னால் இங்கேயும் அவ்வளோ செய்யலாம்.
ம்.
அவனும் செய்கிற, நாங்களும் ஆர்வம் காட்டுறதில்ல. விரும்பி விளங்கி வந்தால் வரட்டும், இதை வருவதற்குன்னு நம்ம இவ்வளோ அஜெண்டாவை எடுத்து செய்யக்கூடாதுன்னு தான் நாங்கள் இருக்கிறோம்.
இல்ல, விரும்பி எப்படி வருவாங்க? உங்க கருத்தை நீங்க சொல்லலாம், அதை மற்ற மதத்துக்காரங்க ஏற்கலாம், இல்லைன்னா சரிங்க அப்படின்ட்டு கிளம்புறவங்க கிளம்பலாம்.
விரும்பி எப்படி வருவாங்கன்னா அவங்க பகுதியில் வாழக்கூடிய சக முஸ்லீம்களை பார்த்து வர்றது தான்.
ஆ.
அதை விரும்பி வர்றது எப்படின்னு கேட்டால், ஒரு தெருவில் இருப்பாங்க, அவன் இவன் எப்படி பழகுறான், அவன் எப்படி பழகுறான்னு பார்ப்பாங்க.
ஆ. ம். ம்.
பாய்மார்கள்லாம் நம்மளுக்கு சாப்பாடு தர்றாங்க, அவங்க கிட்ட வராதங்கிறாங்க.
ம். அப்படிதான், அந்த மாதிரி தான் வர வைக்கிறாங்க.
அப்படி அது மாதிரி பக்கத்தில் உள்ள முஸ்லீம்களை பார்த்து இவங்களோட சேர்ந்துக்கிட்டோம்னா நம்ம சகோதரர்களாக இருக்கலாம். அப்படி பிரச்சாரம் பண்ணி அந்த மாதிரிலாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்படிலாம் வர்றதில்லை. அப்புறம் இன்னொரு விமர்சனம் உத்தரப்பிரதேசம் போன்ற பகுதிகளில் ஜிஹாத், என்னது நிக்கா ஜிஹாத், மேரேஜ் ஜிஹாத், லவ் ஜிஹாத்.
ம் ம் லவ் ஜிஹாத். ஆ சரி சரி.
கரெக்டாக சொல்றீங்க, கரெக்டான வார்த்தை லவ் ஜிஹாத்.
ம்
அதுதான் இப்போ ஃபேமஸான ஜிஹாத்.
ம்
என்னன்னா, முஸ்லீம்கள் வந்து திட்டமிட்டு இந்து பெண்களை, அதை வச்சு இந்த கேரளா ஸ்டோரின்னு கூட படம் எடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்து பெண்கள்கிட்ட முஸ்லீம் பெண்களே பழகி அப்புறம் அவங்கள அண்ணன்கள்கிட்ட கல்யாணம் பண்ணிச்சு மதம் மாற வச்சு அவங்கள கல்யாணம் வச்சு அதுக்கப்புறம் பர்தாவை மாற்றி, அந்த படத்தில் கொஞ்சம் ரொம்ப ஓவர் ISISல போய் சேர்த்து விட்றாங்கிற மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
அது பொதுமக்களே அதை ஏற்றுக்கல.
ஆ சரி.
அது ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது, அதை விடுங்க.
ம்
பொதுவாக ஒரு இந்து பெண்களை ஒரு திருமணம் செய்து அதன் மூலமாக மதம் மாற்றுவதற்கான அஜெண்டாவோட செய்கிறாங்க. அதனாலேயும் நிறைய இந்து பெண்கள் முஸ்லீமாக மாறிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
இல்லை கோர்ட் கேஸ்லாம் கூட நிறைய வந்தது. இந்த மாதிரி பாருங்க, என் பொண்ணு முஸ்லீமாக அவங்க மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 ம்.
அது உண்மையா?
அதாவது பொதுவாக இந்த காதல் விஷயம் வந்துடுச்சுன்னு சொன்னால், அது இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, மதங்களை ஓரம் தள்ளிடுறாங்க. நம்ம பார்க்குறோம். அதாவது நம்ம ஒரு பெண் இருக்காங்கன்னு ஒரு ஆணை விரும்பிட்டாங்க, எந்த மதத்து பெண்ணோ எந்த மதத்து ஆளாக இருந்தாலும் சரி, வேறு மதத்துடைய ஒரு ஆணை விரும்பிட்டாங்கன்னு சொன்னால் தாய் தந்தை எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அவங்க கூட போயிடுறாங்க.
ம். விரும்பிட்டாங்க. ஆ. சரி.
இந்த காதல் வந்து கண்ணை மறைக்குதுங்கிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம். ஒரு முஸ்லீம் பெண்ணை ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை விரும்பிட்டாருன்னு சொன்னால் அவங்களோடய போயிடுறாங்க.
போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா, சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நான் ஒரு கல்யாணம் பண்ணுறேன், நான் இஸ்லாத்தை எனக்கு விட முடியாது, உங்களே தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்லி வற்புறுத்தி அந்த பெண்ணு சொல்கிறதை கேட்டுக்கிட்டு அவராக வரக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா? அப்படி போனால் நாங்கள் விட்டுருவோம். நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்னா அதை வந்து இஷ்யூ ஆக்க மாட்டோம். நான் போகிறேன்னா போயிட்டு போ, நான் எங்களோட வர வேணாம், நீ பாட்டு போய்க்கன்னு என்ன செய்வோம், அதை கலவரமாக்குறது அந்த மாதிரி முஸ்லீம் சமுதாயத்தில் செய்ய மாட்டாங்க. யார் எப்படி போனாலும் என்ன செய்வோம்னா அது இஷ்யூ பிரச்சனையாக்க மாட்டோம். இப்போ இந்த குஷ்பூன்னு வந்து சுந்தர கல்யாணம் பண்ணாங்க, அது ஏதாவது யாராவது முஸ்லீம் யாராவது கேள்வி கேட்டானா?
குஷ்புலாம் அதற்கு அப்பாற்பட்டவர் இல்லையா?
அப்பாற்பட்ட ஆள். சரி சரி, அப்படி இல்லை, அந்த மாதிரி இருக்கிறாங்க.
அவங்க என்ன சாதாரண முஸ்லீமா அவங்க?
குஷ்பு மாதிரியான ஒரு முஸ்லீம் பெண்கள் இருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி இருக்கும்போது இந்த மதம் மாறுதல் என்பது ரெண்டு சைட்லையும் நடக்கும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்பும் போது
இல்ல இந்துவா மாற முடியாதுல்ல. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இந்து இந்த மாதிரி நடக்கும்போது கிறிஸ்டின் மீது அதை தான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
ம்
கிறிஸ்டின்ஸும் என்ன பண்ணிடுறாங்க, டக்குன்னு கிறிஸ்டின் மாட்டிடுறாங்க. முஸ்லீம்ஸும் என்ன பண்ணிடுறாங்க, பையனோ பொண்ணோ இந்துவா இருந்தா எங்க இதுக்கு வந்துருங்கன்னு சொல்லிடுறாங்க. இது மூலமா எங்களுக்கு ஆள் குறையுது. இதை அவங்க பண்ற
இல்லை, அது வந்து அந்த சித்தாந்த ரீதியாக இந்து ஆக்க முடியாதுன்னு சொன்னாலும் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த முஸ்லீம் பெண்ணை கூட்டிகிட்டு போய் கோயிலில் வச்சு தாலி கட்டிடுறாங்க. அவங்களுக்கு இந்த அங்கீகாரம் தர்றதுலாம் பிரச்சனை இல்லை.
யாரோ ஒரு ஆணுக்கு மனைவி.
ஏதோ ஒரு இந்துவுடைய இந்து ஆயிட்டேன்னு நினச்சிக்கிறாங்களே தவிர அவன் ஐயரில் சேர்ப்பானா தலித்தில் சேர்ப்பானாங்கிறத பற்றி இவங்களுக்கு கவலை இல்லாமல் இருக்கிறாங்களே தவிர, இவன் அஃபீஷியலாக சேர்க்கறதுக்கு ஒரு வழிமுறை இந்து மதத்தில் இல்லை. கோயிலில் போய் கல்யாணம் பண்ணால் அதுக்கு என்ன அர்த்தமாகும்? ஒரு முஸ்லீமான ஒரு ஆள் வந்து இந்துவான ஒரு ஆளை வந்து ஆணை பெண்ணும் கோயிலில் கூட்டிகிட்டு போய் திருமணம் பண்ணுறாங்கன்னா நீ இந்த மதத்தை விட்டுட்டு முஸ்லீமை விட்டு வந்துட்டேன்னு அர்த்தம். அவங்க என்ன செய்வாங்க, நான் மாத்துற திட்டம் இல்லைம்பாங்க. மாத்துறது இல்லாட்டாலும் மாறுறாங்களே, அதுவும் நடக்குது.
நடக்குதா அதுவும்?
அப்படி போய் செய்கிறாங்க.
இல்ல முஸ்லீம் மதத்திலிருந்து வேற முஸ்லீம் அல்லாத இந்துக்கு போயிருக்காங்களா?
போய் போய் கோயிலில் போய் தாலி கட்டினவங்களாம் இருக்கிறாங்க. அது இது வந்து தடுக்க முடியாது. அந்த காதல்ங்கிறது வந்து அது ஒரு விதமான ஒரு மனநோய் உள்ள முத்தி போச்சுன்னு சொன்னால் எதையும் பார்க்க சொல்லாது. தாய் வந்து எதையும் பார்க்க சொல்லாமல் அதிலே ஒரே குறி அந்த ஹார்மோன்
இல்ல இப்ப RSS வந்து முஸ்லீம் தான் திட்டமிட்டு எங்க இந்து பெண்களை அப்படி ஹிஜாப் மாத்திக்கிறாங்க.
திட்டமிட்டுலாம் செய்கிறது கிடையாதுங்க. ஒரு பெண்ணு ஆணை பார்க்கும் பொழுது உள்ள ஈர்ப்புனால வர்றதை தவிர இது யாரும் திட்டம்லாம் போட வேண்டியதில்லை. எங்கே வேணாலும் நடக்கும். இது அது அதிகரிக்கவே செய்யாது.
ஸோ அந்த எண்ணிக்கையில அதிகரிக்க மதம் வர்றதில்ல.
அது இங்கேருந்து போகிற மாதிரி அங்கேருந்து ஒன்று கறி சமமாக தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி ஒன்று நடக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, அப்படி இல்லைங்கிறவங்க கர் வாபஸின்னு ஏன் கொண்டு வந்தாங்க? தாய் மதம் திரும்புதல், வாபஸ்னா திரும்புதல், கர்னா வீடு,
கர்வாப்ஸ் வீட்டுக்கு வா.
வீட்டுக்கு திரும்புதல்னு வச்சுக்கிட்டு ஒரு முஸ்லீம் வந்து இந்துவாக மாறினா 5 லட்சம்.
பணத்தை கொடுத்து அறிவிக்கிறாங்க.
ஆமாம், பகிரங்கமாக அறிவிச்சாங்க. ஒரு கிறிஸ்தவர் மாறினா 3 லட்சம். ஏன்னா கிறிஸ்தவ கொஞ்சம் ஈஸியாக மாறிடுவாங்களாம், மாற மாட்டான்.
ஈஸியா மாறிடும். முஸ்லீமா மாறுறது கஷ்டம்.
அதனால சேரணும். முஸ்லீம் ஒருத்தன் மாறினான்னா அவனுக்கு 5 லட்சம் கொடுப்போம்.
அதுக்கு எதுவும் சடங்கு இருக்கா? ஒரு முஸ்லீம் இந்துவா மாறுறதுக்கு சடங்கு வச்சிருக்காங்களா?
அவங்க மந்திரம்லாம் ஓதி செய்கிறாங்க. அவன் என்னன்னு கேட்டான், அவன் ஜாதியில் எது சேர்ப்பேன்னு கேட்டான்னா போக மாட்டான். சரி, ஏதோ காசு தர்றாங்க ஏதோ அப்படின்னு மாறிக்கிட்டானே தவிர அவன் எதுலையும் சேர்க்க மாட்டான்.
அப்படி கொஞ்சம் பேர் மாறிக்கிறான்.
கடைசியில் திண்டத்தகாதமாக தான் இருப்பான். இந்துவா போனாலும் மேலே உள்ளதை சேர்க்க ஒத்துக்கிற மாட்டாங்க.
சேரால ஐயராக்க ஒத்துக்குருவாங்களா?
ம். ம்.
முதலியாராக்க ஒத்துக்குருவாங்களா? முதலியாருக்காரன் எதிர்ப்பு தெரிவிப்பான். எதிர்ப்பு தெரிவிக்காதவங்க என்ன, கீழே உள்ளவங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அப்படி ஒருத்தர் சேர்ந்தாலும் அவன் தலித்துடைய லெவலில் தான் அங்கே இருப்பானே தவிர அவனுக்கு பழையபடி அந்தஸ்து கிடைக்காது. ஏதோ காதலுங்கிற ஒரு மேட்டருக்காக என்ன செய்கிறாங்கன்னா மாறிக்கிறாங்க.
ம்.
அதனால் இந்த கர்வாபசி இவங்க நடத்துவதில் இருந்த அவங்களுடைய மதத்தில் அது இல்லாட்டாலும் நடைமுறையில் இருக்குது. இந்துவாக மதம் மாறுதல்ங்கிறது கிடையாதுங்கிற பிறப்பில் தான் வரணும்னு தான் அவங்க இது கொள்கையில் இருக்கிறது.
ஆமா, பிறப்பின் அடிப்படையில் தான்.
ஆமாம், அதனால இருக்குது.
இஸ்லாம் வந்து பிறப்பின் அடிப்படையில், உணர்வின் அடிப்படையில், கொள்கை அடிப்படையில் மாறிக்கலாம்.
விளங்கி வர்றது. அதனால் வந்து
கொள்கை அடிப்படையில் நாத்திகனா இருக்கிற நாளைக்கு முஸ்லீமா மாறுறான். ஏன்னா கொள்கை சார்ந்தது இது.
மாறலாம் கொள்கை.
ரத்தம் இது அப்படி இல்லை, இல்லை இந்த ரத்தம் இந்த இதுங்கிற மாதிரி போகுது.
அப்படி அப்படி உள்ளது. அது தத்துவத்தில் சொல்கிறாங்களே தவிர அப்போ எதுக்காக வேண்டி அதாவது முஸ்லீம்களை வந்து மதமாற்றுவதற்குன்ற ஒரு இல்லை ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பித்தாங்க அந்த காலத்தில்.
இதான் கர்வாப்சி. இதுதான் இந்த ஆரிய சமாஜ், பிரம்ம சமாஜ் எல்லாம்.
ஆரிய சமாஜ்.
ஆரிய சமாஜ், தயானந்த சரஸ்வதி, தயானந்த சரஸ்வதி இவங்கெல்லாம்.
ஆரிய சமாஜுடைய வேலை என்ன, எதுக்காண்டு உண்டாக்குனாங்க? இதே கர்வாபாசிக்கு தான் உண்டாக்குனாங்க. மதத்தில் இல்லைன்னா, ஆமாம், மதத்தில் இல்லைன்னா எதுக்கு ஆரிய சமாஜ்ன்னு அவங்க உண்டாக்கணும்?
குஜராத் தான் நினைக்கிறது.
அங்கே தான். அதனால் வந்து அதாவது சத்திய பிரகாஷ்ன்னு ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க ஹிந்தியில்.
ம்.
அதில் என்னென்னு கேட்டால் இஸ்லாத்தில் என்னென்ன குறைகள் இருக்குது, அதனால எல்லாம் திரும்பி வாங்கன்னு கூப்பிட்ற புக்கு அது. இந்த ஆரிய சமாஜில் வெளியிட்டது.
ஓகே ஓகே ஓகே.
அந்த புக்குக்கு பேர் சத்திய பிரகாஷ்.
ம்.
அது சத்தியம்னா உண்மை, பிரகாஷ்னா ஒளி, உண்மை ஒளிங்கிற பேரில் ஒரு புக்கு வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அந்த புக்கு பூரா என்னவா இருக்கும்?
ஓ, இஸ்லாம் தப்பானது, அதுல இருந்து நீங்க திருப்பி வந்துருங்க அப்படின்னு.
தப்பானதுன்னு சொல்லக்கூடிய தங்க
இதே மாதிரி முஸ்லிம்கள் வந்து மற்ற மதத்துல இருந்து வந்துருங்க, அந்த மதம் தப்பானதுங்கிற மாதிரி எதுவும் பரப்புரை அப்படி ஒரு இயக்கம்லாம் நீங்க பண்ணதில்லை.
அப்படி போட மாட்டோம். நம்ம எப்படி போடுவோம்னா உலகத்துக்கு ஒரு இறைவன் தான் அது மட்டும் சொல்லுவோம்.
அந்த புத்தகங்கள்லாம் கொடுப்பீங்க.
புத்தகங்கள் கொடுப்போம். நபிகள் நாயகத்தை பற்றி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுலாம் பொய், அப்போ பெண்களை கொடுமைப்படுத்துகிற சொல்கிறது பொய்ன்னு அந்த விமர்சனங்களுக்கு ஆன்சர் கொடுப்போம்.
ம். ம்.
முஸ்லீம் சைடில் என்ன செய்வோம்னா இஸ்லாத்தை பற்றி என்ன குற்றச்சாட்டுகள் பரப்புகிறாங்களோ அந்த குற்றச்சாட்டு தவறானதுன்னு விளக்கி அது அது தவற விளக்குறதுக்கு தான், அவனுடைய கசப்பு நீக்கிறதுக்கு தான், இஸ்லாத்தில் சேர்க்கறதுக்கு இல்லை. ஆனால் கசப்பு நீங்கினால் வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமே தவிர இந்த புஸ்தகத்தை கொண்டுலாம் வரவே மாட்டாங்க.
ம்.
அந்த லோக்கலில் உள்ள அந்த பிரச்சனைக்கு தான் வர்றாங்க.
ம். ம். எது?
ஹரியானாவில் வந்து ரம்ஜான் பண்டிகைக்கு விடுமுறை இல்லைன்ட்டான் இந்த வருஷம்.
ம். ம்.
விருப்ப விடுமுறை தான், பெருநாளைக்கு லீவு இனிமேல் கிடையாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஹரியானா இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க பிஜேபி அரசில்.
ம். ஹரியானால. ம். ம். ம்.
அதே மாதிரி கூட்டம் அதிகமாக வந்தால் தெருவில் தொழுவாங்க பெருநா தொழுகையெல்லாம்.
ம். அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா.
யூபியில் இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க, பெருநா தொழுகை தெருவில் தொழுதா பாஸ்போர்ட் ரத்து செய்வோம், லைசன்ஸ் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதை ரத்து செய்வோம், பாஸ்போர்ட் விண்ணப்பித்து இருந்தால் நம்ம போலீஸ் தானே என்ஓசி கொடுக்கணும், பாஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் என்ஓசி தரமாட்டோம்.
ம். ம்.
அது மாத்திரம் இல்லாமல் வழக்கு போட்டு கைது பண்ணுவோம்.
ம். ம்.
எங்கள் தெருவில் தெருவில் இஸ்லாம் வந்து ஊக்குவிக்கலை தெருவில் தொழுவிக்கிறத. ஆனால் வந்து எல்லாரும் செய்கிறாங்கல்ல, எல்லாருக்கும் வந்து தெருவில் தேவைப்பட்டுச்சுன்னா ஊர்வலம் இல்லாமல் செய்யத்தானே செய்கிறாங்க.
ம். கிட்டத்தட்ட ரம்ஜான் பண்டிகைக்கே தடை விதிக்கிற மாதிரி தான் அது.
ஏறக்குறைய அப்படி தான். அதாவது ஒரு சினிமாவுக்கு வந்து ஆஸ்காருக்கு பரிந்துரை செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
ஒரு சினிமா இந்தியக்காரர் தடை செஞ்சுருக்கிறாங்க.
ஆமா ஆமா, அது இவங்க தடை செஞ்சிருக்காங்க அந்த படத்தை. அது இந்த மத வெறுப்பு குறித்து பேசின படம்.
பேசின படம்.
ஆமா.
பெருநாளைக்கு இதுக்காக வேண்டி நீங்கள் வந்து லீவ் இல்லைன்னு சொல்லணும். எல்லா பண்டிகைக்கும் லீவ் இருக்கும்போது முஸ்லீமுக்கு லீவ் இல்லைன்னு ஏன் காட்டுறீங்கன்னு சொல்லி நீங்களாம் கேட்கலாம், நானும் கேட்கலாம்.
ம்.
அது மாதிரி.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப ரம்ஜான் பண்டிகைக்கு தடை விதிப்பது, பெருநாள் தொழுகைக்கு தடை விதிப்பது, வீட்டிற்கு முன்னாடி புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்துவது, 75% is to 25%, 75% இந்துவா 20% முஸ்லீமா என்று வெளிப்படையாக பேசினார்.
ம் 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 ah ம் வெளிப்படையாக சொன்னார். ம் 20ஆ 80ஆ?
வெளிப்படையாக சொன்னார். 20ஆ 20ஆ 80ஆ பார்த்துக்கோ, ரெண்டு அவங்க இவ்வளோதான் இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுனது. அந்த பர்தா போட்டு ஒரு பொண்ணு வீட்டு முன்னாடிலாம் புல்டோசரை நிப்பாட்டி கத்தார் வரையும் அந்த செய்தியெல்லாம் போய் பிரச்சனை வந்து பள்ளிவாசலுக்கே பர்தா,
ம் பள்ளிவாசலுக்கு பரதா போட்டது, ஹோலி பண்டிகைக்கு பரதா போட்டது.
பள்ளிவாசலுக்கு பர்தா, ஹோலி பண்டிகை போட்டது.
ம்
இது எல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் சொல்கிறார்கள் முஸ்லிம்களால் இந்துக்களுக்கு ஆபத்து, முஸ்லிம்கள் அதிகரிக்க கூடாதுங்கிறாங்க.
பிரச்சனைங்கிறாங்க. ஆ ம்
நீங்க அதை வெறுமனே கருத்தியலாகவும் ஒரு கொள்கை கோட்பாடா மட்டும் இல்லாம புள்ளி விவரங்களோட எடுத்து நீங்க அதை எடுத்து சொன்னீங்க.
ம் ம் சரி சரி.
இங்க பாருப்பா, நான் ஒரு முஸ்லீம்கனாலேயோ RSS மீது விமர்சனம் வைப்பனாலேயோ சொல்லலை, இதான் நடந்திருக்கு பாரு, முஸ்லீம்ஸ் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, என்ன நடந்திருக்கு, இந்துக்கள் இது இருக்கு, இதை யார் தூண்டி விட்டுருக்கா, என்ன நடந்திருக்கு, அதிகம் நாங்கள் பிள்ளை பெற்றுக்கிறோமா, எங்களால் எண்ணிக்கை அதிகரிக்குதா, இல்லை மதம் மாற்றப்படுறாங்களா, மதம் மாறுறாங்கன்னா ஏன் போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு ஜீவாட்டுடைய பார்வையாளருக்கு எடுத்து வச்சுங்க.
ம் ம் காலம் ம் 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 ஆமாம்.
மிக்க நன்றி.